அப்படி தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்திக் கொள்வதற்கு விஜய் என்ன அரசியல் சீனியாரிட்டி வரல அவருக்கு. அவர் ஒரு சினிமா ஸ்டார், அவ்வளவுதான். பாப்புலாரிட்டி இருக்கலாங்க. பாப்புலாரிட்டி மட்டுமே முதலமைச்சர் கேண்டிடேட் எப்படி ஆக முடியும்? அறுபத்தேழு உதாரணம் என்றால் அந்த உதாரணம் இன்றைய தேதிக்கு விஜய்க்கு பொருந்தாது. ஒரு கோடி ஓட்டு நீங்க வாங்கணும் அப்படின்னாலே விஜய் வந்து அதிகபட்சம் இருபது பெர்சன்ட் தான் வரும். ஒரு கோடி ஓட்டு நீங்க வாங்குனீங்கன்னா அஞ்சு கோடி பேர் ஓட்டு போட்டாங்கன்னா இருபது சதவீதம் தான் வரும். அது எப்படி சாத்தியம்? அதாவது அரித்மெட்டிக்கலாவும் சாத்தியம் இல்லைங்க. ஏழு கோடி பேர் வாக்காளர்கள் வைங்க, எண்பது சதவீதம் ஓட்டு போடுறாங்கன்னா அஞ்சு கோடியே அறுபது லட்சம் ஓட்டு பதிவாகும். அதுல பத்து பர்சன்ட்னா ஐம்பத்தாறு லட்சம் ஓட்டு வேணும். பிராக்டிக்கலா not possible. Vijay சொல்ற கணக்கு not possible. தேர்தல் யுத்தம் அது. அப்போ இன்னார் இனியாருலாம் பார்க்க முடியாது. அதிமுகவையும் சேர்த்து அவர் அட்டாக் பண்ண தான் செய்ய வேண்டியது வரும். அப்போ OPS அங்க இருந்தாருன்னா அதிமுகவோட பழைய மேட்டர்ல எல்லாத்துலயும் OPS வருவாரு. அவருக்கு லக்கேஜ் இருக்குல்ல.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதற்கு முன்பே பல்வேறு அரசியல் திருப்பங்கள் நடந்து வருவதை பார்க்க முடியுது. இன்றைக்கு கூட தவெகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர் வந்துட்டு ஒரு செயலியை அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறார். ஏற்கனவே திமுகவுடைய கொள்கையை இவர் வந்து காப்பி எடுத்து விட்டார், பைலாவை காப்பி எடுத்து விட்டார் என்று சொல்லும் போது இப்ப ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரையுமே வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற பெயர்ல இப்படி மாத்தி குழப்புறாங்க அப்படின்ற விமர்சனங்களை வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. விஜய் இன்னைக்கு பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு தேர்தலில் எப்படி ஒரு திருப்பு முனையை அமைந்ததோ தமிழ்நாட்டுல, தமிழ்நாட்டு அரசியல்ல, அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு திருப்பு முனை தேர்தலாக அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அவருடைய நம்பிக்கை எப்படி பார்ப்பது? அது போன்ற தேர்தலாக இது இருக்குமா? உங்களுடைய பார்வை என்ன?
அது அப்படி இருக்காதுங்க. செயலி, நவீனமான உறுப்பினர் சேர்க்கை அதெல்லாம் சரிதான். அது திமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் டெக்னாலஜி டெவலப் ஆனதுல இருந்து எல்லாருமே அதுக்கு வந்தாச்சு. மொபைல் பேஸ்டு தான் உறுப்பினர் சேர்க்கை என்பது. அறுபத்தேழு எழுபத்தி ஏழும் டெக்னாலஜி எல்லாம் இல்லாத ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தை இப்போ ஒரு கம்பேர் பண்ணும்போது அறுபத்தேழு அண்ணா, நாங்கள் எங்களுக்கு கல்லூரி மாணவர்கள். அண்ணா வந்து முதலமைச்சர் கேண்டிடேட் கிடையாது. அண்ணாவோட கூட்டணியில நோக்கம் வந்து காங்கிரஸை வீழ்த்த வேண்டுங்கிறது ஒரே நோக்கம். இப்போ திமுக வீழ்த்த வேண்டும், அதிமுக ஆட்சியில் இருந்தால் அதிமுக வீழ்த்த வேண்டும், அப்படித்தானே நோக்கம் வைக்க முடியும், வேற வழி இல்லைங்களே. அப்போ அண்ணா வந்து எப்படி அதை கிளவரா ஹேண்டில் பண்ணாருன்னா, நாங்கள் கல்லூரி மாணவர்கள்லாம் அண்ணா தான் முதலமைச்சர் வேட்பாளர் தான் நாங்கள் நினைச்சோம். என்ன அறுபத்தி அஞ்சு எனக்கு கல்லூரி காலகட்ட துவக்கங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டம். அப்புறம் அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு வரும்போது கண்டிப்பாக அண்ணா தான் முதலமைச்சர் வேட்பாளர். இது இங்கே வந்து இப்போ வளசரவாக்கம் கிட்ட ஒரு மாநாடு, ஒரு பெரிய திடல் இருந்தது. அப்போ திமுக தேர்தல் பிரச்சார மாநாடு. நாங்கெல்லாம் மதுரையிலிருந்து மாணவர்கள்லாம் இங்கே வந்து கேட்பதற்காகவே முகாமிட்டிருக்கிறோம்.
அப்ப அண்ணா என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த க கூட்டணி சரியில்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனந்தோட ஒரு கார்ட்டூன் போட்டுச்சு. ஒரு கழுதை மேல ஏழு தலைவர்கள் உட்கார்ந்து கோட்டையை பிடிக்க போற மாதிரி. அதாவது ஒரு தலைவர் அண்ணா, ஒரு தலைவர் காயிதே மில்லத்து, இப்படி ராஜாஜி. ராஜாஜி அண்ணாவுக்கு முந்தி பேசும்போது ரொம்ப சிம்பிளா காங்கிரஸ் கோட்டையை பிடிக்கிறதுக்கு கழுதையே போதும்ட்டாரு. அண்ணா வந்து வேற ஒரு உதாரணம் சொன்னாரு. வீட்டுல பாம்பு பூந்துருச்சு, அதை அடிப்பதற்கு ஒரு தடி தேவை. பாம்பு அடிக்கணுங்கிறது தான் அவசரமே தவிர தடி வந்து சுதந்திரா கட்சிக்காரனுடையது, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனுடையதுன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே தான் இந்த கூட்டணி. இதான் அவர் சொன்ன உதாரணம். முதலமைச்சர் வேட்பாளர் முதலமைச்சர் வேட்பாளரை வந்து இந்த கூட்டணியில முதலமைச்சர் வேட்பாளர் கிடையாது. அண்ணா திருப்பி அதை ரீஇன்ஸ்டேட் பண்ண என்ன பண்ணாருன்னா, அவரு எம்எல்ஏக்கே போட்டி போடலை. என்ன காரணம்? பெரிய சீனியர் காயிதே மில்லத், மிகப்பெரிய சீனியர் வந்து மபொசி ஐயா, மிகப்பெரிய சீனியர் வந்து மூதறிஞர் ராஜாஜி, இவங்கெல்லாம் இருக்கிற ஒரு கூட்டணியில அவரை முன்னிறுத்தி நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னா அண்ணாவை முதலமைச்சராக்க ஓட்டு போடுங்கன்னு ராஜாஜி சொல்ல முடியுமா? இல்லைன்னா அதே மாதிரி வந்து மபொசி ஐயா சொல்ல முடியுமா? சீபா ஆதித்தனார் இருந்தாரு. அது வந்து சீனியர் லீடர்ஸுக்கு ரொம்ப மன சங்கடமா இருக்கும். அது சொல்ல முடியாதுங்க. அவங்களுக்கு ஓட்டு வங்கி குறையா இருக்கலாம், சீட்டு நாலஞ்சு சீட்டு தான் கொடுப்ப போட்டி போடுவாங்களா இருக்கும், அதெல்லாம் வேற விஷயம். பட் சீனியாரிட்டிக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தது அண்ணா. கூட்டணிக்குள்ள அதனால மனத்தாங்கல் வந்துடக்கூடாதுன்னு சர்வ ஜாக்கிரதையா இருந்தார். ஏனென்றால் நீங்க தனி மெஜாரிட்டி வந்தீங்கன்னா அப்புறம் முதலமைச்சர் கேண்டிடேட் நீங்க தானே சூஸ் பண்ண போறீங்க. ஸோ தேர்தலுக்கு பின்னாடி பார்க்க வேண்டிய விஷயம். ஏற்கனவே ஒருத்தர் முதலமைச்சராக இருக்காருன்னு வைங்க, அப்ப பிரச்சனை கிடையாது. இப்ப ஸ்டாலின் முதலமைச்சர், ஸ்டாலின் ஆட்சி தொடரணுமா வேண்டாமா நீங்க கேட்கும்போது முதலமைச்சர் வேட்பாளர் யாருங்கிற கேள்வியே கிடையாது. ஆனா விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு நீங்க வைக்கும்போது அந்த கூட்டணிக்குள்ள போற பிற சீனியர் தலைவர்களுக்கு அது பெரிய இடைஞ்சலா இருக்கும். அப்படி தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்திக் கொள்வதற்கு விஜய் என்ன அரசியல் சீனியாரிட்டி வரல அவருக்கு. அவர் ஒரு சினிமா ஸ்டார், அவ்வளவுதான். பாப்புலாரிட்டி இருக்கலாங்க. பாப்புலாரிட்டி மட்டுமே முதலமைச்சர் கேண்டிடேட் எப்படி ஆக முடியும்? அறுபத்தேழு உதாரணம் என்றால் அந்த உதாரணம் இன்றைய தேதிக்கு விஜய்க்கு பொருந்தாது. எழுபத்தேழு உதாரணம்னா எழுபத்தேழுல எம்ஜிஆர் வந்து ஆட்சியை பிடிக்கும் போது முதல் தேர்தல் திண்டுக்கல் இடைத்தேர்தல். அப்ப நான் திண்டுக்கல்ல பணியாற்றிட்டு இருக்கேன். கட்சியே தொடங்கி ஆறு மாசம் எட்டு மாசம் தான் ஆகுது. அதுக்குள்ள ஒரு இடைத்தேர்தலா, அது வேண்டாம். ஏன்னா ஆளுங்கட்சி திமுக, காமராஜர் அவர் தலைமையில ஸ்தாபன காங்கிரஸ், அது பிறகு இந்திரா காந்தி அம்மா அவங்க வந்து ஆளுங்கட்சி, மத்திய ஆளுங்கட்சி. இதை எதிர்த்து வந்து ஒரு புதிய கட்சி வேட்பாளர் போடுறது சரியா வராது. இப்படிதான் எம்ஜிஆருக்கு அட்வைஸ் கொடுக்கப்பட்டது. ஆனா அவர் வந்து இல்லை, மக்கள் கருத்தை அறியணும். திண்டுக்கல் இடைத்தேர்தலில் போட்டி, வெற்றி, வரிசையா வந்த எல்லா இடைத்தேர்தல்களையும் வெற்றி, பாண்டிச்சேரியில ஆட்சி. இவ்வளவுத்துக்கு பிறகுதான் அவர் எழுபத்தி ஏழுல வந்து முதலமைச்சர் கேண்டிடேட். அதுக்கு பிறகுதான் அந்த வெற்றி சாத்தியப்பட்டது. அப்போ முப்பது பர்சன்ட் தாங்க ஓட்டு.
அவருக்கு முன்னாடி அவர் கட்சியில இருந்தாரு, எம்எல்ஏவா இருந்தாரு, பிரச்சாரமும் பண்ணியிருக்காரு. வெறும் சினிமா
கட்சி ஆரம்பிச்ச பிறகு அதை விட்டுறலாங்க, பழைய இதை விட்டுறலாம். கட்சி எழுபத்தி ரெண்டுல தொடங்கின பிறகு இருந்த நிலைமை நீங்க பார்க்கணும்ல. அப்ப எம்ஜிஆர் வந்து திமுக பொருளாளர், எம்எல்ஏ, அது அது தனியான ஒரு சீனியாரிட்டிங்க. அதாவது அவர் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டுங்க, ஐம்பத்தி ரெண்டு அவர் திமுகல சேர்ந்தது. முதல்ல காங்கிரஸ்காரர், அதாவது காங்கிரஸ் திமுக அண்ணா திமுக, அவரோட பயணம் வேற, விஜயோட பயணம் வேற. முப்பது பர்சன்ட் வாக்கு வங்கியை வச்சு நாலு முனை போட்டியில முதலமைச்சர் ஆகலாம். இது வந்து அடிப்படையா சொல்ற இவங்க சொல்ற சூத்திரம். முப்பது பர்சன்ட் ஓட்டு வருமா வராதாங்கிறதுக்கு நிறைய கால்குலேஷன் இருக்கு. உதாரணமாக விஜயகாந்த் மதுரை, விஜயகாந்துக்கு கூட்டின கூட்டங்கிறது அளவிடற்கரிய கூட்டங்க. நீங்க ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில், ரெண்டாயிரத்தி அஞ்சு திருமங்கலம் பக்கம்னு நினைக்கிறேன், மதுரை விஜயகாந்த் ரசிகர் மன்ற கூட்டம் படுபயங்கரமான கூட்டம். விஜயகாந்த் வாங்கின ஓட்டுங்கிறது இருபத்தேழு லட்சம். அன்றைய தேதிக்கு இருந்த வாக்காளர் எண்ணிக்கைக்கு அது எட்டு சதவீதம். அடுத்த தேர்தல் முப்பத்தி ரெண்டு லட்சம், ரெண்டாயிரத்தி ஒன்பது, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். இப்போ விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது விஜயகாந்த் சந்தித்த பாராளுமன்ற தேர்தல், விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அதே மாதிரியான ஒரு விஷயத்தை, அது சரித்திரம் அப்படியே திரும்பிட்டு தான் வருது. முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கும்போது அன்றைய வாக்காளர் எண்ணிக்கைக்கு அது பத்து பர்சன்ட் வந்துச்சு. இப்போ இன்னைக்கு அந்த பத்து பர்சன்ட் நீங்க அச்சீவ் பண்ணணும்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வேணும் உங்களுக்கு, அரை கோடிக்கு மேல வேணும். ஏன்னா ஒரு அஞ்சு கோடி பேர் இப்போ வாக்காளர்கள் பதிவு அவங்க போட்டு போடுவாங்க. இப்போ பத்து பர்சன்ட் அச்சீவ் பண்றதுக்கு அரை கோடிக்கு மேல வேணும். தமிழ்நாட்டில் பெரிய கட்சிகளோட ஓட்டு வங்கிங்கிறது ஒன்னே கால் கோடியை சுத்தி வருது, அவ்வளவுதாங்க. அதிமுகவுக்கும் அவ்வளவுதான் வரும், திமுகவுக்கும் அவ்வளவுதான் வரும். கொஞ்சம் ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் முன்பின்னா வரும். ஒரு கோடி ஓட்டு நீங்க வாங்கணும் அப்படின்னாலே விஜய் வந்து அதிகபட்சம் இருபது பெர்சன்ட் தான் வரும். ஒரு கோடி ஓட்டு நீங்க வாங்குனீங்கன்னா அஞ்சு கோடி பேர் ஓட்டு போட்டாங்கன்னா இருபது சதவீதம் தான் வரும். அது எப்படி சாத்தியம்? அதாவது அரித்மெட்டிக்கலாவும் சாத்தியம் இல்லைங்க. சரி, நாங்க வாக்கு வாக்காளர்களின் எண்ணிக்கையை வந்து பெருக்குவோம் அப்படி நீங்க வச்சீங்கன்னா சதவீதமும் பெருகும். சரி, அஞ்சு கோடி பேர் ஓட்டு, ஏழு கோடி பேர் வாக்காளர்கள் வைங்க, எண்பது சதவீதம் ஓட்டு போடுறாங்கன்னா அஞ்சு கோடியே அறுபது லட்சம் ஓட்டு பதிவாகும். அதுல பத்து பர்சன்ட்னா ஐம்பத்தாறு லட்சம் ஓட்டு வேணும். சரி, பிராக்டிக்கலா not possible. Vijay சொல்ற கணக்கு not possible. ஆனா அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ அடிப்படை கட்டுமானம் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த ஒரு கோடியை எய்ம் பண்றது ஈஸி. ஏன்னா அவங்க பேசிக்கான ஓட்டு வங்கியே ஒரு கோடி வரும், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள் தான் இது. அப்ப அஞ்சு கோடி பேர் ஓட்டு போட்டாங்கன்னா ஒரு கோடி ஓட்டு இருபது பெர்சன்ட்.
ஆவரேஜா இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பெர்சன்ட் ஓட்டு வங்கிக்குள்ள ரெண்டு கட்சியும் இருக்குங்க. அதிமுகவும் திமுகவுமே ஆவரேஜாவே இருபத்தஞ்சு பெர்சன்ட்ல இருந்து ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் இருபத்தி நாலு பெர்சன்ட்டுங்க. So twenty five percent to thirty பர்சன்ட்ங்கிறது ரெண்டு கட்சிக்கு சாத்தியம். ஏற்கனவே அச்சீவ் பண்ணது அவங்களோட கோர் ஓட் பேங்க். அதை தாண்டி வந்து அவங்க எப்படி தேர்தல் வியூகத்தை வடிவமைப்பாங்கன்னா கூட்டணி கட்சிகள் மூலமாக வடிவமைச்சிருவாங்க. விஜய்க்கான பிரச்சனை என்ன அப்படின்னா, அவர் முதலமைச்சர் வேட்பாளர். அப்ப கூட்டணி கட்சி யார் வருவாங்க அப்படின்னா ரொம்ப சின்ன பார்ட்டி தான் வர முடியும். விஜயை வந்து முதலமைச்சராக வழிமொழிகிறதுக்கு அவர்களுக்கு அந்த மனசு வரணும்ல. இப்ப விஜயகாந்தை வைகோ வந்து முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லும் போது அது இடிச்சுதுங்க. விஜய் வைகோவோட இமேஜ் அதுல டவுன் தான் ஆச்சு. என்னன்னா சீனியாரிட்டி அடிப்படையில பாலிடிக்ஸ்ங்கிறதே அப்படித்தாங்க வர முடியும், வேற வழி கிடையாது.
பிரேமலதா கூட ஒரு பேட்டியில என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க விஜய் கூட கூட்டணி போவீங்களான்னு எங்களை பார்த்து கேட்காதீங்க, அவர்கிட்ட போய் தேமுதிகவோட கூட்டணி வருவீங்களான்னு அவர்கிட்ட போய் கேளுங்க, நாங்க தான் சீனியாரிட்டி அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினாரு. இப்ப OPS கூட பாத்தீங்கன்னா அவர் ஒரு முன்னாள் முதலமைச்சர், அவருமே விஜய் கூட போய் சேருவாரா அப்படின்றது இதுவரைக்கும் ஒரு இழுபறியாகவே இருந்துட்டு வருது. இன்னொரு பக்கம் திமுகவுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, திமுகவுல யார் வேணாலும் இணையலான்றாரு. அன்வர்ராஜாக்கு அடுத்து OPSம் திமுகவில் இணைய போகிறாரா அப்படின்ற ஒரு பிம்பமுமே இப்ப உருவாயிட்டு வருது. அப்போ இதை எப்படி பார்ப்பது சார்? பெரும் தலைவர்கள் கூட விஜய் பக்கம் போவதற்கு தயங்குவதை எப்படி பார்ப்பது? கூட்டணிக்காக போவதை
OPS நீங்க சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்குங்க. OPS வந்து பல முறை முதலமைச்சராக இருந்தவர், ஜெயலலிதாவுக்கு லெப்டினண்டா செயல்பட்டு இருக்காரு. அதிமுக எதிர்கட்சியா இருக்கும்போது முதல் எதிர்கட்சி தலைவர் வந்து OPS தாங்க. அதுக்கு பிறகுதான் திருப்பி ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு அவர் விலகிட்டு திருப்பி ஜெயலலிதா அவர்கள் எதிர்கட்சி தலைவர் ஆனாங்க. இவர் எதிர்கட்சி துணைத் தலைவராக இருந்தார். அப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஜெயா டிவியில நான் சுதாங்கன் நிகழ்ச்சி நடத்துவோங்க. அப்போ supreme court தீர்ப்பு வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு அவங்க சட்டமன்ற உறுப்பினராகிற தகுதி இழப்பு இருக்கிறதுனால முதலமைச்சராக வந்து தொடர முடியாதுன்னு தீர்ப்பாச்சு. அவங்க பதவி விலகுறாங்க. இப்போ யார் அடுத்த முதலமைச்சர் இந்த கேள்வி பெரிய அளவுக்கு எழுந்தது. பலரும் பல பெயர்களை நாங்கள் விவாதிச்சுக்கிட்டோம். அப்போ ஓ பன்னீர்செல்வம் என்பவர் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு டைட்டில் ஒன்று போட்டப்ப OPS படமே அங்கே இல்லை. நிஜமாவே எனக்கே அவர் தெரியாதுங்க. அப்போ படத்துக்கு என்ன பண்றது என்று பேசும்போது ஓபிஎஸோட பர்ஸ்ல இருந்த OPS படத்தை வாங்கி, பர்ஸ்ல சின்ன படம் வச்சிருப்போம்ல, அதை தான் வாங்கி ஜெயா டிவி கொடுத்து விட்டாங்க. இன்ஃபேக்ட் அதுதாங்க உண்மையான வரலாறு. நான் அப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு கோயம்புத்தூருக்கு ஏதோ ஒரு பணியாக போகும்போது சர்க்கியூட் ஹவுஸ் போனா ஓபிஎஸோட படம் முதலமைச்சருங்கிற முறையில சர்க்கியூட் ஹவுஸ்ல மாட்டி இருந்துச்சு. நான் நினைச்சேன், ஒரு அரசியல்வாதிக்கு எவ்வளவு பெரிய உயர்வு வந்திருக்கு, நம்ம வந்து ஒரு டிவியில வைப்பதற்கு படம் இல்லாம இருந்தோம், இன்னைக்கு சர்க்கியூட் ஹவுஸ்ல படம் இருக்கு, மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டேன். அப்படி எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஓபிஎஸோட வரலாறு நீங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணு அவர் முதலமைச்சர் ஆனதுல இருந்தும் நம்ம ஊன்றி கவனிக்கணும். அதுக்கு முன்னாடி அவர் ஃபீல்டு ஒர்க்லாம் பண்ணியிருப்பாரு, அதெல்லாம் நம்ம மறுப்பதற்கு இல்லை. அப்ப கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் பதவியிலே இருபத்தஞ்சு வருஷம் அவருக்கு சீனியாரிட்டி இருக்கு. இன்றைய தேதிக்கு அவரோட இமேஜ் மாறி இருக்கலாம், டவுன் ஆகி இருக்கலாம், இல்லை ops லாபம்னு பல விவாதங்கள் இருக்கலாம். ஆனா அந்த சீனியாரிட்டி யாரும் நம்ம குறைச்செல்லாம் மதிப்பிட முடியாதுல்ல. எடப்பாடி பழனிசாமிக்குன்னு ஒரு சீனியாரிட்டி இருக்கு இல்லையா? இப்ப எடப்பாடி ஏன் அதிமுகவோட விஜய் கூட்டணி போக முடியல? அவர் முதலே ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நான் தான் முதலமைச்சர் சொல்லிட்டாரு, அப்புறம் எப்படி கூட்டணி போக முடியும்? வாய்ப்பு இல்லை. ஓபிஎஸ்க்கும் அதே பிரச்சனை தான் வரும். அதையும் தாண்டி ops இணையணும், விஜய் கூட்டணியில பங்கெடுக்கணும் அப்படின்னா ஒண்ணு விஜய் சேர்த்துக்கிடணும், ரெண்டாவது எத்தனை சீட்டு கொடுப்பாங்கங்கிற கேள்வி வரும். ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டுனா அதுக்காக போய் விஜய்கிட்ட சேரணுமாங்கிற கேள்வி வரும். இப்படி அதுல பல பிரச்சனைகள் இயல்பாவே இருக்குங்க. அரசியல் என்பது ஒரு தேர்தலோட முடியறது கிடையாது. நமக்கு இருக்கிற பெர்மனன்ட் இமேஜ், வைகோட இமேஜ் ஏங்க டேமேஜ் ஆச்சு? மக்கள் நல கூட்டணியிலிருந்து அவர் மாற்றி மாற்றி முடிவு எடுத்த உடனே டேமேஜ் ஆயிடுச்சு. எப்படி இருந்த இமேஜுங்க யோசிச்சு பாருங்க. அவர் நடைபயணம் வரும்போது எப்படி இருந்த இமேஜ், அவர் திமுகல இருந்து வெளியில வரும்போது எப்படி இருந்த இமேஜ், ஏன் டவுன் ஆச்சு? இமேஜ் முக்கியம். எம்ஜிஆர் மட்டும் எந்த காலத்துலயும் இமேஜை விட்டு கொடுக்கவே மாட்டாரு, அதுக்காகத்தான்.
ஓபிஎஸ்ஆல போய் விஜய் முதலமைச்சராக ஓட்டு போடுங்கன்றதையும் கேட்கவும் முடியாது. இன்னொன்னு, விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி விமர்சனமே பண்ண மாட்டாங்க. ஆனா இவர் வந்துட்டு bjp கூட்டணிக்காக மட்டும்தான் எடப்பாடி விமர்சிக்காம இருந்தார் ops. இப்ப வந்துட்டு அவர் வெளியேறிட்டார் அப்படின்னா இப்பவே வந்து bjp எதிராக அவர் அறிக்கை விட்டாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமியும் திட்டக்கூடிய வாய்ப்பு வந்துச்சுன்னா விஜய் அதை விரும்ப மாட்டார்ல, அந்த ஒரு பிரச்சனையும் இருக்குல்ல சார் ops.
அது போக விஜயுமே ஒரு கட்டத்துல அதிமுக விமர்சனம் பண்ணி தானே ஆகணும். இப்ப வந்து அவரு நவம்பர் மாசத்துக்குள்ள அவரோட பயணத்திட்டம் முடிச்சு ஜனவரி மாசம் நெஜ தேர்தல் ஜுரம் நடக்கும்ல. இப்ப நடக்கிறதெல்லாம் வந்து ப்ரீ மேட்ச் மாதிரி தாங்க. ரொம்ப ரொம்ப ஏர்லியரா நமக்கு தேர்தல் ஜுரம் வந்துருச்சு, அவ்வளவுதான். ஆனா ஜனவரி பிப்ரவரியில வந்து ஆக்சுவல்ஸ் வரும்ல. ஆக்சுவல்ஸ் வரும்போது அது குவார்டர் ஃபைனல் செமிஃபைனல் வரும்போது தேர்தல் யுத்தம் அது. அப்ப இன்னார் இனியாருன்னெல்லாம் பார்க்க முடியாது. அதிமுகவையும் சேர்த்து அவர் அட்டாக் பண்ண தான் செய்ய வேண்டியது வரும். அப்போ ops அங்க இருந்தாருன்னா அதிமுகவோட பழைய மேட்டர்ல எல்லாத்துலயும் ops வருவாரு. அவருக்கு லக்கேஜ் இருக்குல்ல. ஸோ ப்ராக்டிக்கலா அது ரொம்ப சிரமம் ஆக்சுவலா.
அப்ப ops வந்து திமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகள் எப்படி சார் இருக்கு? அவர் இணைவாரா? அன்வர் ராஜாவை போல அவர் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா?
அதை நீங்க ஆரம்பத்தில் சொன்னீங்க ஐபியோட அந்த இன்டர்வியூ குறிப்பிட்டு யார் வேணாலும் திமுக இணையலாம் என்பது அவர் ஒரு பொதுப்படையான ஒரு கருத்தாக வந்து அமைச்சர் கூறியிருக்கிறாரு. அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆனா திமுக இணையணும் அப்படின்னா ஓபிஎஸ்க்கும் அது வந்து பிரச்சனை வரும். எப்படின்னா அந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா லிகசியிலிருந்து அவர் மாறுற மாதிரி ஆயிரும். ஒண்ணு. இதே ப்ராப்ளம் திமுக இணைந்து ஓபிஎஸ்க்கு மட்டும் ஒரு சீட்டு அப்படின்னா அதை ops அணி ஒத்துக்காது. சரி, ஓபிஎஸோட மூணு எம்எல்ஏ வந்தாங்க. இப்போ ஒரத்தநாடு வைத்தியலிங்கம், அவரை பொறுத்த வரைக்கும் ஒரத்தநாடு தொகுதியில் தான் நிற்க முடியும். தாண்டுனா தஞ்சாவூர்ல அவரோட கம்யூனிட்டி ஓட்டு இருக்கிற சில தொகுதிகளை சூஸ் பண்ணலாங்க. அதை தாண்டி வேற வாய்ப்பு இல்லை. அவர் சிட்டிங் எம்எல்ஏ, அவருடைய எம்எல்ஏ பதவியை தக்க வைக்கணுங்கிறது நோக்கம். மனோஜ் பாண்டியன் சிட்டிங் எம்எல்ஏ. அப்போ சிட்டிங் எம்எல்ஏக்கள் எல்லாருமே அடுத்த தேர்தல் வெற்றியை வச்சுதானே வியூகம் வகுக்க முடியும். திமுகவுக்கு போனா அவங்களுக்கு எப்படி அந்த அதே இடத்துல எப்படி அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும்? இது பிராக்டிக்கல் சிக்கலுங்க. அப்போ ops உள்ள அட்மிட் பண்ணா ஓபியோட சேர்ந்து வர்ற ops சேர்ந்து வர்றவங்களுக்கும் டிக்கெட் கொடுக்க வேண்டியது வரும். திமுக அணியில எங்க இருக்கு இடம் இருக்கு? ஏற்கனவே வந்து விசிகா மாதிரியானவர்கள் கூட ரெண்டு கேட்கறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு அகாமடேட் பண்ணி தானே ஆகணும். ரொம்ப நாளா வந்து கூட்டணியில இருக்கிறவங்க போன முறை மாதிரி ஆறு சீட்டு வாங்கிட்டு அவங்க அமைதியா போவாங்கன்னு சொல்ல முடியாது. நெருக்குதல் கொடுக்க தான் செய்வாங்க. ஆறுங்கிறத எட்டாவோ பத்தாவோ கொடுக்கணும். அப்ப இருக்கிறவங்களுக்கே இடத்த காணும்னு வரும்போது புதிய அட்மிஷன்ஸுக்கு அங்க இடம் இருக்க மாதிரி தெரியல. ஆனாலும் யார் வேண்டாலும் வரலாம் என்பது ஒரு பொதுப்படையான கருத்து. அப்போ ops வந்து திமுகவுக்கான களப்பணி வேணா ஆற்றலாம், டிக்கெட் வாங்க முடியாதுல்ல.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.